வாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்ன சமையல் பண்ணோன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து காலையிலே ஸ்கூலுக்கும் கொடுத்து விடணும். அதனால் வந்து நான் சிறுபருப்பு ரசம் வச்சுட்டு, மாவு இல்லை, அதனால் டிஃபன் பண்ணலை. இந்த பெருங்காயம் எடுத்துக்கணும், புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கணும், பூண்டு தட்டி வச்சுக்கணும், கருவேப்பிலை எடுத்து வச்சுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேறு எந்த எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றலாம். இது உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு சின்ன சின்னமாக அரிஞ்சிட்டு வெறும் இது கொஞ்சம் எண்ணெயை மட்டும் ஊற்றிட்டு இந்த உருளைக்கிழங்கு அள்ளி போட்டுற வேண்டியதுதான். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ எண்ணெய் ஊற்றி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டு அது பொரிஞ்சோடனையும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கணும். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி நல்ல தக்காளியை பழு ப பழுத்த பழமாக எடுத்து வதக்கிக்கணும். இப்போ இந்த தட்டி வச்ச பூண்டையும் போட்டு வதக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கணும், மஞ்சள் தூள் போட்டுக்கணும். இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, அதை எடுத்து ஊற்றிடணும். உப்பு போட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்கட்டும். அது இது அப்படியே எண்ணெயை ஊற்றிட்டு அது எண்ணெயிலே இது வேகணும். கல் உப்பு போட்டேன். இப்போ அது இந்த இந்த சிறுபருப்பை வந்து தனியாக நான் வேக வச்சு கடைஞ்சி கடைஞ்சோடனே தண்ணி ஊற்றிடணும், இல்லை ரொம்ப கட்டியாக போயிடும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வெந்தோடனே அரை வேக்காடு வந்தோடனே அது நல்லா கொதிச்சோடனே இந்த பருப்பை எடுத்து ஊற்றிடணும். சிறுபருப்பு வேக வச்சுருந்தோம்ல, அந்த பருப்பை எடுத்து வச்சு ஊற்றிட்டு குழம்பு மசாலா தூள், மிளகு சீரகத்தூள் போட்டுறணும். போட்டோடனே ஒரு கொதி கொதிச்சோடனே அதை நிறுத்திடலாம். சுவையான சிறுபருப்பு ரசம் ரெடி. இது வந்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு தூள் உப்பு போட்டுங்க. இப்போ மிளகு சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகாத்தூள் போட்டு கிண்டிட்டு நிறுத்த வேண்டியதுதான். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ இது ஒரு கொதி கொதிச்சோடனே ரசத்தை நிறுத்திடணும். இப்போ இதை தட்டின பூண்டு போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இந்த உருளைக்கிழங்கையும் நிறுத்திடணும். இது நம்ம வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றலாம். இப்போ நல்லா இந்த ரசத்தை வந்து தெளிவாக இருத்து நல்லா கடைஞ்சிட்டு உருளைக்கிழங்கையும் வச்சுட்டு, மாவு இல்லையா காலையில் வந்து டிஃபன் பண்ண முடியுது இல்லை. ரசம் கொஞ்சம் கொடுத்து விட்டோம்னா அது அங்கே போய் ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த இது சிறுபருப்பு இது இருக்குல்ல, பயறு, பச்சை பயிறு, அதை நான் ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினோடனே எடுத்து சாயந்தரமாக தண்ணி வடிச்சிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். மூடி வச்சோடனே காலையில் எடுத்து வச்சோடனே ஒரு மதியம் போல் நல்லா முளைச்சிருச்சு. இது நல்லா இப்போ மதியத்துக்கு ஒரு பதினோரு மணி இருக்கும், நல்லா முளைச்சிருச்சு. எடுத்து தண்ணி முழுந்துற அளவுக்கு வச்சுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு மூணு விசில் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு குழைவாக வேண்டான்னா ஒரு விசில் வச்சுங்க. ஏன்னா குழைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கலாம், தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் நான் குழைவா வச்சுட்டேன். மூணு விசில் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதில் பாதி எடுத்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து பாதியில் வச்சிடலாம். இது வந்து தோசை சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சும்மாவும் சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லது. வயிறு சுத்தம் பண்ணும். வாரத்துக்கு ஒரு திருப்பு சாப்பிட்டோம்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. டயட் கண்ட்ரோல் உள்ளவங்களாம் இது சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது வந்து இந்த குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடும். தேங்காய் பூ, சீனி எல்லாம் போட்டு இதை கிண்டி வச்சுட்டா இதுவும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது காரம், இது இனிப்பு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு சாம்பார் வச்சிடலாம் மதியத்துக்கு.
இப்போ பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டெல்லாம் போட்டு பெருங்காயமெல்லாம் போட்டு இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுட்டு இந்த பீர்க்கங்காய் போட்டோம்னா சாம்பாரில் நல்லாயிருக்கும். இது ரொம்ப நல்லது. இந்த இது நைட்டெல்லாம் பாத்ரூம் உச்சா இருந்துருங்கள்ல பிள்ளைகளும், அதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப நல்லது. இது கண்டினியூவாக கொடுத்தோம்னா அந்த மாதிரி பாயிலெல்லாம் பாத்ரூம் போயிடாது அந்த பசங்க. அதுக்கு ரொம்ப நல்லது இது. நீங்கள் இந்த பீர்க்கங்காய் கொடுத்துக்கிட்டே இருங்க கண்டினியூவாக. அந்த பழக்கம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, என்ன காய் இருக்கோ அதெல்லாம் போட்டுருவேன். அப்படி தானே காய்கறி சேர்க்க முடியும், வேறு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த பீர்க்கங்காயும் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டு வாசலில் ஒரு வேப்ப மரம் இருக்கும். அதில் நாங்கள் அந்த பீர்க்கங்காய் செடி ஊனி அது ஃபுல்லாக அந்த பீர்க்கங்காய் காய்க்கும். நாங்கள் இந்த கேரட்டு தண்டி இருக்க இடத்துலையே சின்னோண்டா இருக்கையிலேயே நாங்கள் பறிச்சிருவோம். பறித்து சட்னி வச்சுருவோம். அது த இதுக்கு சாதம் வடித்தாச்சு. அது இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சட்னி. இங்கேயே வந்து அந்த அளவுக்கு பிஞ்சை கொடுக்குறதில்ல, பெருசாக வந்தோடனே தானே விற்கிறாங்க. இது மேலே அந்த முள்ளு முள்ளாக வரி வரியாக இருக்கும்ல, அதை மட்டும் சீவிட்டால் போதும். தோல்லலாம் ரொம்ப சத்து இருக்குது, அதனால தோலெல்லாம் சீவ வேண்டியதில்லை. எல்லா காயையும் போட்டு வதக்கிட்டு சாம்பார் பொடி அடித்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கணும். போட்டுட்டு இதை நல்லா வதக்கிட்டு சாம்பார்லாம் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் இது ஸ்கூலுக்கும் கொடுத்துடலாம், கம்பெனிக்கு, ஆஃபீஸுக்கு எல்லாருக்கும் கொடுத்து விட்டுறலாம். ஒரே வேலையாக போயிடும்ல, அதனால் நான் இதை பண்ணி விட்ருவேன். இட்லிக்கு டிஃபனுக்கும் போட்டு சேர்த்துக்கலாம். காயும் எல்லா வெஜிடபிளும் ஒன்றா சேர்ந்துருதுல, நம்ம என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ கல் உப்பு போட்டுங்க. போட்டுக்கிட்டு இது நல்லா கொதிக்கட்டும். வேக வச்ச பருப்பை எடுத்து அதில் ஊற்றிடலாம். கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ புளிக்கரைசல் எல்லாம் காயெல்லாம் வெந்தோடனே புளிக்கரைசல் ஊற்றிக்கிட்டு, மேக்ஸிமம் நாங்கள் வந்து சண்டே கூட வெஜிடபிள் வெஜிடேரியன் தான். எப்போயாச்சும் ஒரு நாளைக்கு தான் நான்வெஜ் செய்வோம். இப்போ இது வந்து காலிஃப்ளவர் வந்து கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நான் அங்கிட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து இது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் அந்த சாம்பாருக்கு. ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இது இதுமாதிரி நிறுத்திட்டேன். நான் சாம்பார் நிறுத்திட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சோடனையும் கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதான். சுவையான தண்ணி சாம்பார் ரெடி. இது வந்து இந்த நீர் காய்கள்லாம் போடுறதுனால சவு சவு இந்த பீர்க்கங்கள்லாம் போடுறதெல்லாம் தண்ணியாக போடுறோம்ல இந்த காயெல்லாம், அது தண்ணியாக தான் இருக்கும் இந்த சாம்பார், நல்லாயிருக்கும். இந்த வேலை முடிஞ்சிச்சு. இது முட்டைக்கோஸ் வந்து நம்ம தான் நம்ம ரொம்ப வாட்டி போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு கடலை பருப்பு ஊற வச்சுட்டு க இது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகாய் வேணாலும் போடலாம். இந்த இந்த கடலை பருப்பையும் போட்டு க இதை போட்டு கிண்டி எடுத்து தேங்காய் பூ போட்டு இறக்கிற வேண்டியதான். இப்போ இது வந்து குடமிளகா ஒன்று இருந்துச்சு, அதை அரிஞ்சுக்கிட்டேன். பச்சை மிளகாய் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கிட்டு தக்காளி ரெண்டு, வெங்காயம் ரெண்டு இதை அரிஞ்சு வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பட்டை லவங்கம் அன்னாசிப்பூ கசகசா எல்லாம் போட்டுக்கிறணும். சோம்பெல்லாம் போட்டுக்கிட்டு இது வதங்கினோடனே வெங்காயம் போட்டுக்கணும்.
எப்படியோ வெஜிடேரியன் வெஜ்ஜு வெஜிடபிள் வந்து உள்ளே சேர்க்கணும் பசங்களுக்கு. அதனால நான் என்னாச்சும் பண்ணுறது. இப்போ பச்சை மிளகா, வெ இது வெங்காயம், தக்காளி மூணையும் போட்டு வதக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டு ஒரு ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. அதையும் நல்லா வதக்கிங்க. இப்போ இந்த அவிச்சு வச்சுருந்தால கா காலிஃப்ளவரு மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு அவிச்சு வச்சுருந்தால அது நல்லா வெந்துருச்சு. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது இந்த குடமிளகாயோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் போட்டு மிளகு சீரகத்தூள் போட்டு சோம்புத்தூள் போட்டு உப்புத்தூள் போட்டு அதை இறக்கி அதை வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து இது சாதம், முட்டைக்கோசு, இது இஞ்சி பூண்டு, இஞ்சி பச்சை மிளகாய், மாங்காய் போட்ட ஊறுகாய். இது இந்த நம்ம என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியலை, அது நல்லாயிருக்கும், அதை சாப்பிடுங்க. சாம்பார் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிக்கிட்டு முட்டைக்கோசு வச்சுக்கிட்டு இந்த ஊறுகாய் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ நம்ம செஞ்சோம்ல ஒரு வெஜிடபிள், அது என்ன பேருன்னு தெரியல. அது வந்து இந்த ஸ்போ ஸ்போக் ஸ்பூனால் வச்சு குத்தி குத்தி சாப்பிட்றலாம். அதையும் வச்சுங்க, ஊறுகாய் வச்சுங்க, வாங்க சாப்பிட்லாம். இதுதான் நம்மளோட வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். தயிர் கொஞ்சம் வச்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா.